ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி. முதல் பத்து, ஐந்தாம் திருமொழி, ஐந்தாம் திருவாய்மொழி முதல் பாசுரம். இந்த பதியத்தில் நம்மாழ்வார் பெருமானுடைய உயர்ச்சியையும் தன்னுடைய தாழ்ச்சியையும் சொல்லின்னு வர்றார். உங்களுக்கு பார்த்தாலே புரியும். நைச்சியானுசந்தானம் அப்படின்னு சொல்லி நைச்சியானுசந்தானம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்ல பிரயோகப்படுத்துவோம். அதுக்கப்புறம் தன்னுடைய தாழ்ச்சியை சொல்லிக்கொள்வது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். முதல் பாசுரம் அப்படி இருக்கு பாருங்க. வளவேழ் உலகின் முதலாய வானோர் இறையை அருவினையேன் களவேழ் வெண்ணை தொடுவுண்ட கள்வா என்பன் பின்னையும் தளவேழ் முறுவல் பின்னைக்காய் வல்லான் ஆயர் தலைவனாய் இளவேறு ஏழும் தழுவிய எந்தாய் என்பன் நினைந்து நைந்தே. வளவேழ் உலகின் முதலாய வானோர் இறையை அறிவினையேன் களவேழ் வெண்ணை தொடு உண்ட கள்வா என்பன் பின்னையும் தளவேழ் முறுவல் பின்னைக்காய் வல்லான் ஆயர் தலைவனாய் இளையேறு ஏழும் தழுவிய எந்தாய் என்பன் நினைந்து நைந்தே. இப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம. அறிவினையேன் ரொம்ப பாவம் பண்ணினேன் நான். நான் என்ன பண்ணேன், நைந்து நைந்தே நான் எனக்கு உன்னை பற்றி நினச்சி அதனால் உடல் ரொம்ப அயர்வுற்று நான் உன்னை எப்படியெல்லாம் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறேன். எப்படி? வளவேழ் உலகின் முதலாய வானோர் இறையை. பெருமாளுடைய ரியல் ஸ்டேட்டஸ் இது. வளங்கள் மிகுந்த ஏழு முதல் உலகங்களின் முதலாய, முதல்னா என்ன, எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்பவன் ஜெகத்காரணன். அப்படிப்பட்டவனையும் வானோர் இறையை நித்தியசூரிகளுக்கு தலைவனுமான பெருமானை அறிவினையேன் பாபிஷ்டியான நான் நினைந்து நைந்து நான் எப்படி பெருமாளை கூப்பிடுவேன்? களவேழ் வெண்ணை தொடு உண்ட கள்வா என்பன். களவேழ் வெண்ணை தொடு உண்ட களவின் களவினால் வெண்ணையை உண்ட கள்வா என்று கூப்பிடுவேன். புரிஞ்சா? அதே சம் பின்னையும் மேலும் தளவேழ் முறுவல் பின்னைக்காய். தளவேழ் முறுவல் அப்படின்னா மலர் இதழ்களின் எப்படி இருக்குமோ அது மாதிரியான முறுவலை உடைய புன்னகை செய்கின்ற நப்பின்னைக்காக வல்லான் ஆயர் தலைவனாய். வல்லான் தன்னுடைய வலிமையை காட்டிக் கொள்வதற்காக ஆயர் தலைவனாய் இளையேறு ஏழும் தழுவிய எந்தாய், இந்த மாதிரி ஏழு எருதுகளை அடைத்தவனே அப்படின்னு சொல்லுவான். பெருமான் இந்த உலகத்துக்கெல்லாம் காரணபூதன்.
அவன் நித்திய சூரிகளுக்கு தலைவன். எனக்கு அறிவின்மையால் அவனை நான் என்ன சொன்னேன்? வெண்ணெய் திருடி உண்டவனே, நப்பின்னைக்காக ஏழு இருதுகளை அடைத்தவனே அடர்த்தவனே அப்படின்னு கூப்பிடுவேன். ஆனால் நினைந்து நினைத்து அவனை நினைத்து நான் கூப்பிடுவேன். இதெல்லாம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? அவ்வளோ பெரிய ஆசாமி இவ்வளோ சுலபனாக இருக்காங்கிறத நினைஞ்சு நைந்து நான் அழைப்பேன் என்று கூப்பிடுகிறார், சொல்கிறார். புரிஞ்சுதா? பெருமானுடைய பெரிய காரியங்களும் தெரியும் இவருக்கு, பெருமானுடைய சின்ன காரியங்களும் தெரியும் அப்படின்னு கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி திக்கிங்கெலாம் இருக்கும் இந்த பதிகம் முழுக்க. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வளவேழ் உலகின் முதலாய வானோர் கிரையை அருவினையேன் களவேழ் வெண்ணை தொடுவுண்ட கள்வா என்பன் பின்னையும் தளவேழ் முறுவல் பின்னைக்காய் வல்லான் ஆயர்தலைவனாய் இளையேறு ஏழும் தழுவிய எந்தாய் என்பன் நினைந்து நைந்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.